ஹிந்திக்காரங்க நம்ம squad மேட்டை கூட்டு போனாலே இதாங்க நடக்கும். ஏன் தெரியுமா? ஒரு ஸ்குவாடே முடிச்சோம், ஒரு சந்தோஷம் கிடைக்கலங்க. கடைசியில் அந்த ட்விஸ்ட்டை மட்டும் பாருங்களேன், வாழ்க்கையே வெறுத்துருவீங்க. ஏன் 12 கிலோ அடிச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. இதுதான் நம்ம டீம்மேட்ஸ் கூட்டு போகணுன்றது. நம்ம டீம்மேட்ஸ் கூட்டு போனா கூட ஏதோ சேட்டை பண்ணா கூட நம்ம சொல்றதை கேட்பாங்க கொஞ்சமாச்சு. நீங்க சுத்தமாக கேட்க மாட்டாங்க. இந்த வீடியோ பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒருத்தர் அடிப்பாங்க, எனக்குள்ள வரையா பாருங்களேன், தூக்கங்க. அவ்வளோ டேமேஜ் கொடுத்து ஏதோ பக்கு, வேற ஏதோ பக்கு, ஏதோ மஞ்சள் கலர் ஆயிட்டான், நாக் ஆயிட்டான். சோனியா கேட்டு போல மஞ்சள் ஏதோ பக்கு ஃப்ரீ ஃபயர் 3 பேர் அடிப்பாங்க. பவரை போட்டு வந்து பாருங்க, அந்த பவர் மட்டும் இல்லைன்னா கதையே வேற. அந்த இடத்துல இந்த இடத்துல அவனுக்குள்ள நாக்கு அடிப்பேன், இன்னொரு நாக்கு அடிப்பான். ஒரு கில்லு வந்துச்சு, இன்னொரு நாக்கு கில்லு வருமா வராதுன்னு 3 பேர்த்த முடிச்சிருவேன். இந்த பொண்ணு தாங்க, இந்த ஒரு வருது பாருங்க ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு ஊக்காங்க போட்டு தொல்லை பொண்ணு பாருங்க. பாருங்க கடைசியில பாருங்க அந்த ட்விஸ்ட்டு. சரி, அதுக்குள்ள இங்கனுக்குள்ள இருக்கிற குணாயை போட்டு அடிப்போம். அந்த நருட்டோ அப்டேட் வந்துச்சுல, அந்த குணாயை போட்டு அடிப்போம்னு பார்த்தா அவன் எனக்கு போட்டான். சரி இப்போ பார்த்தா மெடி போடலான்னு போட்டா அவன் இங்கனுக்குள்ள அதுக்குள்ள இங்கே வந்துட்டான். இப்போ தாங்க இவன் பார்த்த வேலை தான் எல்லாம். வாழை சுத்தி சுத்தி வரையா, டேய் டக்குன்னு அடி வாங்கடா அடுத்தடுத்து போலான்னு பார்த்தா இவன் தான் கடைசி ஆளு போல. இவன் அடிச்சு அவனும் நாக்காயி நானும் நாக்காயி squad என் டீம்மேட்டு ஓடுறா ஓடா ரிவே பண்றானா
தெரிஞ்சு போச்சு. ஒன்று வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மேட்ச் தான் அவுட் ஆயிடுங்க guys. எல்லாரும் subscribe ஆச்சு பண்ணிட்டு போங்க எல்லாரும்.